ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கம கமன்னு வாசனையோட கருப்புளுந்து இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் வீட்டில் கருப்புளுந்தங்களி கருப்புளுந்தங்கஞ்சியெல்லாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக விரும்பிக்கிறதில்ல. அட்லீஸ்ட் இப்படியாவது அவங்களுக்கு சாப்பாட்டில் கொஞ்சமாக ஹெல்த்தியாக சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கருப்பு உளுந்தை எடுத்து மீடியம் ஃப்ளேமில் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறது எல்லாமே ட்ரையாகவே வறுத்துக்கலாம், ஆயில் சேர்த்து வறுக்க வேணாம். உளுந்தை வறுக்கும் போதே அது நல்லா வாசனையாக இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகிறதும் நமக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு குழம்பு கடலை பருப்பு எடுத்து இதுவும் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்தோம்னா அதோட பக்குவத்தில் நல்லா வறுத்து எடுக்கலாம். அதனால தான் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக நான் வறுத்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்தோம்னா ஒன்று ரெண்டு பொரியாமல் போயிடும். அதுக்காக தான் தனித்தனியாக வறுத்து எடுக்கிறது. கூடவே கால் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளோ இல்லை வெள்ளை எள்ளோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். எள்ளு கருக விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு சீக்கிரமாக வறுபடுறதுக்கு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். எள்ளை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வறுத்தீங்கன்னா சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாயும் வெள்ளைப்பூடும் எடுத்து வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுக்கலாம். இது கூட தூள் பெருங்காயமோ இல்லை கட்டி பெருங்காயமோ உங்களுக்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் ஆயிலில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் வரமிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்து 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து அதையும் ஒரு சுற்று அரைச்சி எடுத்துட்டு இதுக்கப்புறம் கடலை பருப்பு உளுந்தம்பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சோம்னா எள்ளில் இருக்க ஈரப்பதம் பொடியில் ஒட்டி மிக்சி ஜாரில் ஒட்டி ஒரு மாதிரி ஈரப்பதமாகிடும். எப்போவுமே இட்லி மிளகாய் பொடி அரைக்கும் போது எள்ளு கடைசியாக சேர்த்து அரைச்சிங்கன்னா தான் பொடி நல்லா வாசனையோடு வரும். லாஸ்ட்டாக எள்ளெல்லாம் போட்டு அரைச்சதுக்கப்புறம் கம கமன்னு வாசனையோட இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆகிடும். இது ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்போவுமே வாசனையோட கம கமனே இருக்கும். இது சூடான இட்லி தோசையோடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இட்லி மிளகாய் பொடி கொஞ்சம் பரபரன்னு தான் அரைப்பேன். அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.